வந்து ப்ளூடூத்தில் பேர் ஆகிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ப்ளூடூத்தில் பேர் ஆகிருக்கு.
ஆ சரி.
நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோ வந்து மேப் வந்து ஸ்பீடாக பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும்போது இந்த இடத்துல ஜெட்லிங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, ஜெட்லிங்க் 5, இதை டச் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து இங்கே பேர் ஆகிடும்.
ஆ. ஓ, ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும் அது.
ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும், மேப் பார்க்குறதுக்கு, ஆடியோ கேட்குறதுக்கு மட்டும்.
ஓ, audio, phone பேசுறதுக்கு.
இதில் not for video, video work ஆகாது.
வீடியோ ஒர்க் ஆகாது.
வீடியோ ஒர்க் ஆகாது.
ஃபோன் பேசுறதுக்கு இதுக்கெல்லாம் ரெடி.
இது வந்து இதுதான் ஆப்ஷனுங்க.
Okay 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 okay.
இது அப்புறம் நீங்கள் இதை ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்து இங்கே எக்ஸிட் கொடுக்கும்.
ஆ.
எக்ஸிட் கொடுத்துட்டிங்கன்னா வெளியில் போயிடும்.
ஓ, வெளியில் வந்துடும். ஆ, வந்துட்டு
திருப்பி நீங்கள் யூடியூப் பார்க்கணுன்னா இதை லாங் ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா ஒய்ஃபை ஆன் ஆகிடும்.
அதே ஆயிக்கும்.
நீங்கள் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி வைக்கும்போது இதில் ஆன் பண்ணிக்கலாம். அது உங்கள் ஃபோனில் ஹாட்ஸ்பாட் ஆஃபில் இருந்தால் ஆன் பண்ணிக்கிங்க, தேவையில்லை சார்.
ஓகே ஓகே ஓகே. ஒவ்வொரு தடவையும் பாஸ்வேர்டெலாம் போட வேண்டியதில்லை.
ஒன் டைம் பண்ணுறது தான், அதுக்கப்புறம் அதே பண்ணுறோம்.
ஓகே.
பட் இது வந்து என்னங்கன்னா கனெக்ட் பண்ணுறதுக்கு 2 டைம் கனெக்ட் பண்ணணும். சம்டைமில் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோவே திருப்பி பேர் ஆகிடும்.
ஓஹோ, சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து இதை பேர் அப்போ என்ன பண்ணணும், இந்த செட்டிங்ஸில் போய்
ஆமாம். மறுபடி ஆ.
இந்த பேக்ரவுண்ட் ஆன் இருக்குல்ல, இதை ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா திரும்பி அது உங்களுக்கு வராது.
ஆமாம். ஓஹோ, சரி சரி சரி.
இல்லைன்னா இதுவும் அதுவும் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ, இதை ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போனால் பெஸ்ட்டு.
நீங்கள் வேணுங்கிறப்ப இதை ஆன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அதுக்கு எதுக்குள்ளே போகணும்? அதுக்கு
அந்த ஜெட்லிங்னு ஒரு ஆப்ஷன் சொன்னேன்ல, இந்த ஜெட்லிங்க் இது உள்ளே போயிட்டு இங்கே செட்டிங்ஸ் வரும்.
காட்டு காட்டு முன்னோர் காட்டு. அதுக்குள்ளே போய் செட்டிங்ஸ் அங்கே போய்.
இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு.
ஆ சரி, ரைட்டு.
இனிமேக்கு
அதுக்குள்ளே போய். ஓ, அந்த காருக்குள்ளே போகணும்.
எக்ஸிட் கொடுத்துட்றீங்க, வந்துருச்சு உங்களுக்கு, வெளியில் போயிட்டீங்க, அவ்வளோதான்.
ஆ, காருக்குள்ளே போயிடுச்சு. ஆ.
இப்போ உங்களுக்கு அந்த சிம்பிள் வராது இனிமேக்கு.
ஓ ஓ ஓ.
இப்போ ஒய்ஃபை லாங் ப்ரெஸ் பண்ணுறீங்க,
ஆ, வந்துடும். Okay okay okay. ம்
பேக் வந்துட்டோம். இப்போ சிம்பிள் ஒய்ஃபை சிம்பிள் இருக்குது.
ம் சரி. ஆ.
இப்போ நீங்கள் போயிட்டு யூடியூப் பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்துடும்.
ஓஹோ.
இது மட்டும்தான் நிறைய பேர் மறந்துடுறாங்க, அதுதான் பிரச்சனை.
அதான் அதான். அதுதான் வீடியோ எடுத்து வச்சுங்க. எனக்கு தெரியும், நான் ரொம்ப மறப்பேன், நல்லாவே மறப்பேன் நான்.
யூடியூப்பில் நீங்கள் பார்த்து வந்து எதை வேணாலும் நீங்கள் வந்துடும்.
பார்த்து அது பார்த்துக்கலாம்.
அந்த 8K video கூட உங்களுக்கு கிளியராக தெரியும்.
ம் ம் ம்.
சப்போஸ் உங்களுக்கு வீடியோ கிளாரிட்டி கிடைக்கல அப்படின்னா இந்த நார்மலாக இந்த இடத்துல போயிட்டு ஜூம் பண்ணிக்கிங்க ஸ்க்ரீனை, நம்ம ஃபோனில் பண்ணுற மாதிரி ஸ்கிப் பண்ணிவிட்டு
ஆ ஆ ஆ.
இந்த இடத்துல போய் செட்டிங்ஸ் பாருங்கள். ஹெட்டில் செட்டிங்ஸ் இருக்கும்.
ஆமாம். அதில் அந்த குவாலிட்டி சேஞ்ச் பண்ணணும்.
குவாலிட்டி சேஞ்ச் பண்ணுவோம்ல, அது இருக்கிறதுலே பெஸ்ட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரீட் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ, அது தெரியும், அது தெரியும். ஆ ஆ ஆ. ஓகே, இதுதான் இதனுடைய ஆப்ஷன், அவ்வளோதான். வேறு இந்த 360 கேமரா பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
சார் 360 கேமரா பார்த்தீங்கன்னா இதுதான் அப்ளிகேஷன். 360 பனராமா வர்றது தான் அப்ளிகேஷனுங்க.
ஓகே.
இதில் நீங்கள் சப்போஸ் ஒரு இடத்துல உட்காடுறீங்க, ட்ரைவ் பண்ணணும், பார்க்கிங்கில் ஏதாவது தெரியணும் அப்படின்னா இந்த டச் பண்ணிங்கன்னா முன்னாடி கேமரா பின்னாடி கேமரா வந்துடும்.
முன்னால் போயிடும். ஓகே.
எனக்கு கேமராலே நல்ல வியூ வேணும் அப்படின்னீங்கனாலும் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் தான். இது வந்து ஃபுல் வியூ கிடைக்கும் ஃப்ரண்ட்டில்.
ஃபுல் வியூ. ஓ ஓ.
அதே இன்னொரு டைம் டச் பண்ணிங்கன்னா பின்னாடி ஃபுல் வியூ தெரியும்.
ஓ ஓ.
இப்போ நான் காரை சுற்றி பார்க்க முடியாது, இதில் பார்த்தீங்கன்னா காரை சுற்றி என்ன இருக்குன்றது தெரிஞ்சுக்கும்.
என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ரைட்டில் என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட்டு டச் பண்ணிங்கன்னா ரைட் கேமராவில் என்ன இருக்குன்னு தெரியும்.
ஆ.
லெஃப்ட் டச் பண்ணிங்கன்னா லெஃப்ட் கேமரா தெரியும்.
ஓ, இதுதான் லெஃப்ட் ரைட்டு.
இல்லை இண்டிவிஜுவலாக எனக்கு ஃப்ரண்ட்டு மட்டும் தனியாக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம்.
Incoming voice call from Z Apartment.
ஆஹா, சரி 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 சரி.
5 5. Will you answer or reject?
ஆ, சரிங்க.
இது வந்து ஒரு ஆப்ஷன் சார். இதுதான் 360ஓடது.
ஓகே.
ஹோம் ஸ்க்ரீன் அமைக்கிறீங்க, இதை டச் பண்ணுறீங்க, over application 360, music player, pendrive போட்டால் மியூசிக் MP3யில் போயிட்டிங்கன்னா மியூசிக்கில் போனால் வந்துடும்.
ah, அது ரைட். அது
வீடியோவில் தான் நீங்கள் வச்சுருந்தீங்க பென்ட்ரைவ்லனா வீடியோ நீங்கள் ப்ளே பண்ணால் வீடியோ வந்துடும். இதில் டச் பண்ணிங்கன்னா வீடியோ இதில் இருக்க வீடியோ வரும்.
Okay okay
இது போக உங்களுக்கு வீடியோ வேணும்னு எடுத்துக்கலாம்.
ஓகே
ஆடியோ மட்டும் டியூன் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே. அது டியூன் பண்ணி கொடுத்துருங்க. அது எப்படி டியூன்? ஓ, இங்கே தான் இருக்குதா? அது தெனை இருக்குது கிறகம்.
பேஸ் கம்மியாக தானே கேட்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
इस हुस्न पे।